கந்த சஷ்டி விரதம் வந்து ஏழு நாள் எடுக்கணும். அதாவது ஆறு நாள் வந்து விரதம், ஏழாவது நாளும் வந்து எடுத்துட்டு அந்த ச- சூரசம்ஹாரம் முடிச்சு திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் வந்து அதை நிறைவு செய்வாங்க. சரிங்களா? ஸோ அது ஏழு நாள் வரும். ஸோ தைப்பூசத்துக்கு தான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு தென் தைப்பூசம் அப்போ வந்து தெய்வானையை வந்து மணம் முடிக்கிற இதுவாக நடக்கும். அந்த தைப்பூசமாக நடக்கும். ஸோ அந்த டைம் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம், அதுதான் வந்து அதுக்கு பிரசித்தி பெற்றது. ஆனால் இப்போ வந்து சில பேர் சஷ்டி விரதத்துக்கே நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. நல்லதுதான். ஏன்னா ஆறு நாள் உங்களால வந்து சில பேரால இருக்க முடியாதுன்ற பட்சத்துல நாற்பத்தெட்டு நாள் நீங்க இருக்கிறீங்கன்னா என்னன்னா, எதுவுமே வந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம வாழ்க்கையில நீடிச்சிருச்சுன்னா அதுதான் நம்மளோட லைஃப். ஸோ இப்போ எந்த ஒரு ப்ராக்டிசஸுமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் இருக்கட்டும் அந்த ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டா நம்ம லைஃப்ல இருந்து அதை வந்து எடுக்கவே முடியாது. நம்ம அதோட பழகிடுவோம். ஸோ அப்போ நாற்பத்தெட்டு நாள் வந்து ஒரு மனுஷன் நான்வெஜ் எடுக்காம, இல்லை வந்து டெய்லி ரெண்டு வேளை குளிச்சுக்கிட்டு, டெய்லி ப்ரேயர் பண்ணிட்டு, டெய்லி உடலா உடலாலையும் மனதாலையும் சுத்தமாக சுத்தப்படுத்திக்கிட்டு, சொல்ற வார்த்தையில கூட சுத்தமான வார்த்தையை உபயோகிச்சுக்கிட்டு, முருகரே கெதி, ஏதோ முருகர்ன்றது ஒரு லைக் ஒரு ஒரு யூனிவர்ஸ் சோர்ஸ். ஸோ ஏதோ ஒரு ரூபத்துல நம்ம முருகர்னு நினைக்கிறோம், அதே கெதின்னு இருக்கிறோம். அப்போ அப்போ மற்றவங்களுக்கு யாருக்கும் தீங்கு பண்ணாம, எந்த தீங்கான விஷயங்களை யோசிக்காம இப்போ நாற்பத்தெட்டு நாள் இருந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம லைஃப் லாங் அப்படிதான் இருப்போம். ஸோ அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம இருக்கிறது வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து என்னென்னவோ விஷயங்களை பண்ணியிருப்போம், உடலையும் மனசையும் குப்பை மாதிரி ஆக்கியிருப்போம். அப்போ அந்த நாற்பத்தெட்டு நாள் அதை ஒழுங்குபடுத்தும் போது இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் சேர்ந்த விஷயங்கள், குப்பைகள் எல்லாமே வந்து அந்த நாற்பத்தெட்டு நாளில் கிளென்ஸ் ஆகும். ஸோ அப்படி ஒரு ப்ராசஸாகவும் அதை எடுத்துக்கலாம்.